அனைவருக்கும் வணக்கம். சமூக நீதியை அடிப்படையாக கொண்டு செயல்படும் தமிழ்நாடு அரசு கல்வி அனைத்து தரப்பினருக்கும் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அரசு பள்ளியில் பயின்று இன்று கல்லூரிக்கு செல்லும் மாணவிகளுக்கு புதுமை பெண் என்ற திட்டத்தின் மூலமும், அதேபோல மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் மூலமும் மாதம் 1000 ரூபாய் வழங்கி வருகிறது. கல்வி ஒன்றுதான் நமக்கான ஆயுதம். எந்த இடர் வந்தாலும் கல்வியை மட்டும் கைவிடக்கூடாது என்று சொன்னவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆருயிர் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். 2025-2026 கல்வியாண்டிற்கான புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்களை இன்று சென்னை ஜவஹர்லால் உள் விளையாட்டரங்கில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார். தமிழ்நாட்டில் மாபெரும் கல்வி எழுச்சியை கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்றும் கரும்பொருளில் கொண்டாடும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சேலம் கிழக்கு மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் கூறிக்கொண்டு என்றும் கழகப்பணியில் முனைவர் சீனிவாசன் அப்பாதுரை, சேலம் கிழக்கு மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளர், திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர். நன்றி, வணக்கம்.